ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னதுன்னா மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி ஒன்னே கால் விரால் மீனை கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்னே கால் மீனுக்கு தேவையான பொருளை வந்து நம்ம பார்த்துடலாம். நல்ல பெரிய பழம், தக்காளி பழம், நல்ல பழுத்த பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் போடுறதுனால குழம்பு வந்து கசப்படிச்சிரும். அரை ஸ்பூன் தான் போடணும். இது வந்து ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒன்றரை வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியும் இந்த வெங்காயத்தையும் நம்ம பேஸ்ட் பண்ணணும். இது ரெண்டையும் நம்ம வந்து வதக்க போகிறோம். ஒரு குத்து மல்லி இலையை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழம் சைஸ் அளவில் புளி எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஒரு தேங்காய் நான் எடுத்திருக்கேன். சின்னதும் இல்லை பெருசும் இல்லை, மீடியம் சைஸ் தேங்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் பேஸ்ட் பண்ணிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நான் அதில் வந்து இந்த ரவுண்டு ஷேப் உள்ள மீனை வந்துட்டு பொரிச்சு பொரிக்கிறதுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா வந்து பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு ஸ்பூன் மிளகாய் தூள். மூணு ஸ்பூன் மிளகாய் தூள் வந்து காரம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம், காரம் வந்து அவ்வளோவா இருக்காது. அதுக்கப்புறமா அரை எலுமிச்சை பழத்தை அதில் ஒரு பாதி அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதை லைட்டாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த பதத்தில் பிசைஞ்சிக்கணும் மசாலாவை. தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு காட்டுறேன்.
பாருங்கள், நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். கரெக்டாக ஒரு மணி நேரம் கழித்து பொரிக்கலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் நம்ம வந்துட்டு இந்த கரண்டிக்கு கரெக்டாக ஒரு நாலு கரண்டி ஆயில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு காட்டுற பாருங்கள், ஆயில் வந்து லைட் ஹீட்டாக தான் ஆகணும்.
இப்போ
நம்ம எடுத்து வச்சிருக்கிற சீரகத்தையும் வெந்தயத்தையும் போட்டுடலாம். அப்படியே கொஞ்சமாக பொடிச்ச சோம்பு போட போகிறோம். பாருங்கள், இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் பொடிச்ச சோம்பு போடுறேன். பொடிச்ச சோம்பு போடுறதுனால வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே லைட் ப்ரௌன் கலரில் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். வறுபட்டதும் வெங்காயம் சேர்த்தலாம். இதை இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்தில் வந்தாலே போதும். இங்கே பாருங்கள், இந்த அளவில் வதங்கிருச்சு. கண்ணாடி பதமே போதுமானது. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால இந்த கலரில் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம தக்காளி வந்து சேர்த்தலாம். இப்போ நான் தக்காளி பழத்தை சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு இதை நல்லா பிசு பிசுப்பாக ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த வெங்காயம் தக்காளி தேங்காய் எல்லாத்தையுமே நான் ஒன்றா சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். இதை வந்துட்டு ஓரமாக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி பழம் இந்த அளவுக்கு வெந்தாலே போதும். இப்போ மசாலா வந்து சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், மசாலா என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மூணு ஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் மஞ்சள் தூள், அஞ்சு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து காரம் இல்லாதது. உங்ககிட்ட காரம் இருந்துச்சுன்னா பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை வந்துட்டு நான் இப்போ வந்து சேர்த்துட்டு காட்டுறேன். பாருங்கள், உள்ளே சேர்த்துட்டேன் இல்லையா? இதை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கருக விடாமல் வறுத்துக்கோங்க. இந்த அளவில் ஒரு நிமிஷம் லைட்டாக வதக்கினா போதும். இப்போ மசாலா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். இப்போ நான் இதை ஊற்றிட்டேன். இதை வந்துட்டு நல்லா கொதிக்க விடணும். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்துடலாம். கொதிக்க வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் நிறைய தண்ணி சேர்க்காம அப்படியே மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். இதை மூடி போட்டாச்சு. கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி நல்லா கொதிக்குது இல்லையா?
பாருங்க, நல்லா
இப்போ வந்து நான் கரைச்சி வச்சிருந்த புளிச்சாறை வந்து சேர்க்குறேன்.
சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போல் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
மூடி போட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீன் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், மூடி போட்டுட்டேன். கரெக்டாக ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓப்பன்
பண்ணிவிட்டு மீன் வந்து சேர்த்துடுறேன். நான் வந்து பாதி பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன், மீதி பாதி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு பார்த்துட்டு உப்பையும் சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நான் இந்த அளவு எனக்கு போதுமான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துருக்கேன். இதை நான் இப்போ வந்து மூடி போட போகிறேன். கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு மல்லி இலை சேர்ங்க.
இங்கே பாருங்கலாம்.
மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா தலை தலைன்னு கொதிக்குது இல்லையா? இந்த மாதிரி நேரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லி இலையை சேர்க்கணும். கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லி இலையை சேர்த்துட்டு மறுபடியும் மூடி போடணும். எதனால் வந்துட்டு இப்போ மல்லி இலை சேர்க்குறேன்னா, லாஸ்ட்டு இறக்கும் போது நம்ம மல்லி இலையை சேர்த்துட்டு ஆஃப் பண்ணோன்னா பச்சையாக இருக்கும் இலை. அதனால் ஒரு நிமிஷம் இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மறுபடியும் மூடி போட்டு வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு வந்து நான் ஷிஃப்ட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், மீன் பொரிச்சாச்சு, இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இனிமே சாப்பிட்றது தான்.
இங்கே பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி செய்கிறதுனால ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விட்ருங்க.